சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்துல பெயர்ச்சியாகி வர்றார். அதாவது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி லாபாதிபதியாக பெயர்ச்சி. குரு பகவானின் பெயர்ச்சி இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு இடத்துல நல்ல ஒரு நன்மைகளை கொடுத்துக்கிட்டே வரும்.
ஆகி வரார்.
தொழில் ரீதியாக நிறைய வளர்ச்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேலை ரீதியாக அதிகமான ஒரு வருமானங்கள், இதெல்லாத்தையும் சம் சந்திக்கிறதுக்கு எந்த மாதிரியா நீங்க இருக்கணும், உங்களுடைய குடும்பத்தை பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்க போறீங்க. இந்த குரு பெயர்ச்சி இந்த சிம்ம ராசி என்பர்களினுடைய மனதுல பெருமளவு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
இந்த சிம்ம ராசி
அவர் லாபஸ்தானத்துலதான் இருக்கிறார். பட் அந்த அஷ்டமாதிபதி ஒரு மகிழ்ச்சியையும் தந்து அந்த மகிழ்ச்சியில தேவையில்லாத ஒரு துயரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு டைமா தான் இந்த அன்பர்களுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு டைம் தான் இந்த மே மாதம்.
இருக்க போது.
வேலை வாய்ப்புகள்ல இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாமே நீக்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த குரு பெயர்ச்சி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த மே மாதம் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு உபஜய ஸ்தானம், அதாவது நிறைய வலிமைகளை கொண்ட ஸ்தானம் தான் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த மிதுன ராசி காலபுருஷனுக்கு. இந்த மிதுன ராசியில் பெயர்ச்சியாகக்கூடிய அந்த குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் வரை அந்த இடத்துல இருக்கிறார். இந்த வலிமை மிக்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுப கிரகத்தின் அடையாளமாகத்தான் இந்த வருடம், இந்த ஒரு வருடம் பாத்தீங்கன்னா மிக வலிமையாக எல்லா நாடுகளிலும் அவர்களுடைய அந்த மன்னர்களாகப்பட்ட அந்த அரசாட்சின்றது மிக வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். ஒவ்வொரு இடத்துலயும் அந்த அரசாங்கம்ன்றது மிக பெரிய அளவிற்கு ஒரு வலிமை மிக்க ஒரு அரசாங்கமாக அமையறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் தன்னுடைய கோச்சார மாற்றத்தினால என்ன பலன்களை அனுபவிக்க போறாங்க அப்படின்றதுதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த க சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்துல பெயர்ச்சியாகி வர்றார். அதாவது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி லாபாதிபதியாக பெயர்ச்சியாகி வர்றார். அதே சமயத்துல இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டமாதிபதியும் கூட இந்த குரு பகவான். இந்த குரு பகவானின் பெயர்ச்சி இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு இடத்துல நல்ல ஒரு நன்மைகளை கொடுத்துக்கிட்டே வரும். தொழில் ரீதியாக நிறைய வளர்ச்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேலை ரீதியாக அதிகமான ஒரு வருமானங்கள், இதெல்லாத்தையும் சம் சந்திக்கிறதுக்கு எந்த மாதிரியா நீங்க இருக்கணும், உங்களுடைய குடும்பத்தை பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்க போறீங்க இந்த சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா வீட்டுல நல்ல ஒரு டிசிப்ளினை மே மெயின்டைன் பண்ணக்கூடியவர்கள் தான் இந்த ராசி என்பர்கள். எப்போதுமே கரெக்டா ஒரு டயத்துக்கு போகணும், டயத்துக்கு வரணும். அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல எல்லாமே ஒரு ரெகுலர் ரொட்டீனா நடக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனா இவர்களோட பயணம் செய்யக்கூடியவர்கள், குடும்பத்தார்கள், உறவினர்கள் பாத்தீங்கன்னா இவர்கள் கிட்ட எப்போதுமே கடிந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காகலாம் இவங்க வருத்தப்படுறது கிடையாது. ரொட்டீன்னா ரொட்டீன் கரெக்டா இருக்கணும். அந்த அளவிற்கு இந்த ராசி என்பர்கள் மிகவும் ஒரு நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல உறவு முறைகள்ல அதிகப்படியான ஒரு பிரிவினைகள் இருந்திருக்கும். பிரிவுகள்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண பிரிவுகளா இருக்காது. ஒரு பொறுமையா இருந்து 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 உங்களுக்கு ஒரு காலகட்டத்துல அந்த பொறுமையாகப்பட்டது வெறுத்து போய் ஒரு சில வார்த்தைகள் உங்கள் வாய் தவறி வழக்கு வர வரக்கூடிய ஒரு டைமா இருந்திருக்கும். அந்த யதார்த்தமான பேச்சு வாய் தவறி வரக்கூடிய வார்த்தைகள்னால ஏற்பட்ட பிரிவுகள் பாத்தீங்கன்னா உங்களால தாங்க முடியாத ஒரு பிரிவுகளாக தான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு விவாகரத்துகள் கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்க. சிம்மராசி என்பர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடு வந்து விவாகரத்து வாங்கி அடுத்து அடுத்த ஒரு திருமணத்திற்கே எல்லாமே நீங்க முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த அளவிற்கு அந்த வாழ்க்கையில நிறைய ஒரு ஏமாற்றத்தை சந்தித்த ஒரு ராசி என்பர்களாக இருப்பீங்க. உங்களுடைய காதல்ல நிறைய தோல்விகள் இருந்திருக்கும். கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு தேவையில்லாத ஒரு பேச்சுவார்த்தை தான். ஆனா அந்த பேச்சுவார்த்தை மூலமாக அந்த காதல் முறிவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். இந்த சிம்ம ராசி என்பர்கள் இளம் வயதினராக இருக்கிறீங்க. ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயதுல இருக்கக்கூடியவர்கள் ஒரு காதல் திருமணம் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த காதல் திருமணம் இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு கசப்பான அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த குரு பெயர்ச்சி இந்த சிம்ம ராசி என்பர்களினுடைய மனதுல பெருமளவு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அவர் லாபஸ்தானத்துலதான் இருக்கிறார். பட் அந்த அஷ்டமாதிபதி ஒரு மகிழ்ச்சியையும் தந்து அந்த மகிழ்ச்சியில தேவையில்லாத ஒரு துயரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு டைமா தான் இந்த அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுடைய தொழில்ல நிறைய ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம், புதிதான ஒரு வாய்ப்புகள், புதிதான ஒரு ப்ராஜெக்ட்ஸ் இதெல்லாமே சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக எளிதாக அந்த அரசாங்கம் உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஆனா அந்த அரசாங்கம் உத்தியோகம் நீங்க எதிர்பார்த்த இடத்துல கிடைக்காது, வேற ஒரு இடத்துல கிடைச்சிருக்கும். இதனால அலைச்சல்களும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் தொந்தரவுகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். வேலை வாய்ப்பு இழந்தவர்கள் கடந்த ஒரு மூன்று மாதத்திற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மே மாதத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு பிப்ரவரி ஜனவரியில பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் அதிகப்படியான ஒரு இழப்புகள் இருக்கும். அதுல இந்த சனி பெயர்ச்சி ஆன உடனே பாத்தீங்கன்னா கிடைக்கிற வேலையிலையும் சில தடை தாமதங்கள் உங்களுக்கு அதிகப்படியாக இருந்திருக்கும். இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு டைம் தான் இந்த மே மாதம். வேலை வாய்ப்புகள்ல இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாமே நீக்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு வேலை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது, குழந்தைகளினுடைய வளர்ச்சியில அதிகப்படியான ஒரு அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு நேரம். அவங்களுடைய படிப்பு என்னவா இருக்கும், அவர்கள் அடுத்து என்ன வேலையை செய்ய போறாங்க, என்ன ஒரு ஆஹ் சேஞ்சஸ் அவங்களுடைய லைஃப்ல இருக்க போகுது, அவங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு டைம் தானா, இப்படி அவர்களினுடைய வளர்ச்சியை பத்தி சிந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம். ஒரு வருடமே பாத்தீங்கன்னா குழந்தைகளினுடைய வளர்ச்சி, குழந்தைகளினுடைய நன்மைகள், குழந்தைகளினுடைய அதிகப்படியான கவனம், இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. சிம்ம ராசி என்பர்கள் உடல் நலன்ல அதிகப்படியான ஒரு முன்னேற்றங்கள், உங்களுக்கு பெரிய பெரிய வியாதி எல்லாம் வந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வியாதியிலிருந்து நிவாரணம் அடையக்கூடிய ஒரு நேரமாகும். எட்டாம் வீட்டு அதிபதி அங்க உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு வந்தாச்சு அப்படின்னாலே வியாதி தொந்தரவுகள் இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. யார் யாரெல்லாம் தன்னுடைய ஒரு பயம் கலந்த ஒரு வாழ்க்கை, அதாவது ஒரு மரண பயம் இருந்திருக்கும் கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா, நம்ம திடீர்னு நமக்கு ஏதாவது ஆயிடுமா, நம்மளுடைய குடும்பங்கள் என்னவாக இருக்கும், நம்மளுடைய நம்மளுடைய காலத்திற்கு பிறகு இவர்களுக்கு என்ன மாதிரி இருக்க போறாங்க, எதுவுமே தெரியாத ஒரு குழந்தைகளாக இருக்கிறாங்களே அப்படின்றவங்களதான் நிறைய பேர் சிம்மராசி என்பர்கள் இருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த பயம் நீங்கி ஒரு தெளிவான ஒரு திடமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல அப்பாவினுடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு வந்து சேர்வதற்குண்டான ஒரு நேரம். எப்பவோ இருக்கக்கூடிய அந்த வழக்குகள்லாம் நிவர்த்தியாகி உங்களை தேடி அந்த சொத்துக்களினுடைய மதிப்பு, அதாவது உங்களுக்கு உண்டான ஒரு ஷேருன்றது இந்த காலகட்டம் ஆட்டோமேட்டிக்காக வருவதற்குண்டான ஒரு டைமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. வெளிநாட்டுல புதிதா தொழில் தொடங்குவதற்குண்டான ஒரு நேரமாகவும் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கு. வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ஒரு வேலை செஞ்சிட்டு இருப்பீங்க. நான் புதுசா இப்போ ஒரு கன்சல்டேஷன் பிசினஸ், அடுத்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் புதிதா ஒரு தொழில் தொடங்குறேன், இதெல்லாம் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக வெளிநாட்டுல ஒரு புதிதாக தொழில் தொடங்குவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த சிம்ம ராசி பெண்கள் ரொம்ப துணிச்சலா இருப்பீங்க. அதே சமயத்துல குடும்பத்துல ஒரு நபர்கள் தேவையில்லாத நபர்கள் வந்தாங்க அப்படின்னா அவர்களை ஈஸியாக ஒரு ஆஹ் தீர்மானி நிர்மாணிக்கக்கூடிய ஒரு டயத்துலயும் இருப்பீங்க. இந்த நபர் நமக்கு தேவையானவரா வேண்டாமா அப்படின்ற ஒரு ஈஸியா அவங்கள பத்தி ஒரு கணிக்கக்கூடிய ஒரு பெண்களாக தான் இருப்பீங்க சிம்ம ராசி பெண்கள். அந்த நபர்களின் தலையீடுனால குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். அதாவது பெண்களால இந்த காலகட்டம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தன்னம்பிக்கை நிறைந்த பெண்கள் இந்த காலகட்டம் நீங்க சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கும், அடுத்து உங்களுடைய இடத்துல ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை பெறுவதற்கும், ஒரு தகுந்த ஒரு வருமானம் பெறுவதற்கும் ஆயிரம் ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த சிம்ம ராசி பெண்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய திசா புத்தி சுயஜாதக பலன்கள் எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல இந்த குரு பயிற்சி எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்களும் இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.